அற்புதம் சேனலில் ஒரு வீடியோ போட்டோம்டா எங்களுக்கு பேர்த்தோ இல்லையோ பாராக்களுக்கு ஒரு பேர்த் ஒன்று கொடுத்தே ஆவன். இந்த சாப்பாடுக்கு உங்களுக்கு 25% ஆஃபர் இருக்குது. தமிழ் ப்ரோ அண்ட் அற்புதம் அண்ட் சொல்லி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஆஃபர் தந்திருக்குன்னு சொல்லி வைக்கணும். அப்பா ஆட்டோ போவோமே. ஆட்டோ. வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட கலிஸ்தன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்கேன் நம்புறேன். இன்றைக்கு நாங்க எங்க வந்து நிற்கிறோம்னா Jaffna Gateway என்ற ஒரு பெரிய,
அது ஹோட்டல் தான் சொல்லுவோம். என்னன்னு சொன்னா ரூம் இருக்குது, ரெஸ்டாரண்ட் இருக்குது, ஃபார்ம் இருக்குது, பறவை பறவை இருக்குது,
எல்லாமே வசதியும் இருக்கு, எல்லா வசதியும் இருக்கு. அதை விட ஒரு பெரிய ஒரு பார்க்கிங் லாட் இருக்குது. பஸ்ஸில் இருந்து, வேன்ல இருந்து, கார்ல இருந்து லோடு ஏற்றி கொண்டு போகிற எல்லா விதமான வாகனங்களும் வந்து நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு போற மாதிரி ஒரு இடமும் இருக்கும். அதை விட தங்கிட்டு போற மாதிரியும் இருக்குது.
இதை பற்றி சொல்ல போனா இது இந்த இடம் சரியாக மாங்குளம் மண்ணக்குளம் சொல்லி இடத்துல இருக்குது. ஐஎன்என் ரோட்ல சரியா இருக்கு.
என்ன மெயினா இதுல விஷயம் என்னன்னா, நீங்க கொழும்புல இருந்து யாழ்ப்பாணம் போறீங்களாண்டா, ஈவன் கிளிநொச்சி போறீங்களா, எங்க கொழும்புல இருந்து இந்த பக்கம் போறீங்களாண்டா, அல்லாட்டி யாழ்ப்பாணத்துல இருந்து கொழும்பு பக்கம் போறீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு சரியான தரமான இடம். வந்து நிப்பாட்டி போட்டு இந்த இடத்துல சாப்பிட்டுட்டு வடிவா ஷாப்பிங் பண்ணோம்டா நிறைய சாமான் வாங்கி கொண்டு போற மாதிரி இடம். இப்ப எங்களுக்கும் சின்ன ஷாப்பிங் இருக்குது, அது நாங்கள் செய்ய போறோம். என்ன எல்லாம் இருக்கிறது பிரஷ் இல்லை.
மற்றது முக்கியமா சொல்லி ஆகணும், வாகனம் தாராளமா நிப்பாடலாம். எத்தனை வாகனம் தாராளமா நிப்பாடலாம்.
நாங்கள் நிற்கிறதுக்கானே நிறைய வாகனங்கள் வந்து பார்க் பண்ணது, பஸ் வந்து பார்க் பண்ணது, பஸ் வர மோஸ்ட்லி பஸ் இதுல நிப்பாட்டி போட்டு போறதுனால தான் நாங்கள் அடுத்த உள்ளேயும் ஒரு சின்ன ஒரு இடம் இல்லை, ஒரு பெரிய வசதியான பரப்பான ஒரு இடம்.
குடும்பமா வந்தீங்கன்னு சொன்னா அந்த குடும்பமே அதுல எடுத்துக்கிட்டு போகலாம்.
எல்லாம் எல்லாம் எல்லா சாமானும் பண்ணி கொண்டு போகலாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு ட்ராவல் பண்ண ஒரு பைட்ஸ் மாதிரி மிக்சர்கள் அப்படியான சாமான் வேணும், ஒரு ஜூஸ் வேணும், ஒரு அரிசி வேணும்னா கூட சமைக்கிறதுக்கு அரிசி வாங்கலாம். தண்ணி போத்தல் வேணும்னா பெரிய தண்ணி போத்தல் இருக்கு. அப்படி நிறைய சாமான் இருக்கு. இதுல இருந்து சதைக்காம நாங்கள் உள்ள போய் சாப்பாடை டேஸ்ட் பண்ணி விஷயத்தை விளையாடி காட்டுவோம். என்ன கொஞ்சம் மொத்தம் வச்சுட்டு தான் நான் வருவேன் கனடாக்கு.
மொத்தம் எதில் வருவன் நான் கணக்க நல்ல நீட்டா வந்தோன்னு தான் என்ன மொத்தம் பேக்கப் பண்ண போறேன்.
அடுத்தது உடுப்பு உங்களுக்கு சொன்னான், நம்ம வந்து கடையில் எடுத்து நான் எடுத்து போட்டு மறந்து எடுத்துட்டு வந்துட்டேன் பேக்கோட கொண்டு அப்புறம் நான் ஷர்ட்டை போட்டிருப்பேன்.
இல்ல பேக் இருக்கு. ஓ நான் எடுத்து வச்சேன் ஆட்டோ. நீ சொல்லல கேட்கல.
ஓகே. அப்போ நாங்கள் போய் உள்ள போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குது, என்னென்ன சாப்பாடுகள் எப்படியான விஷயம் குடிக்கணும், சாப்பாடு இந்த டேஸ்ட்டை பற்றியும் நாங்கள் வந்து கதைப்போம். உண்மையை சொல்லணும்னா இப்படி ஒரு இடம் எங்கட தமிழ் அன்னையரால் தான் செய்கிறார்.
நாங்க கூட இப்ப நடப்பயண டைம்ல நாங்க மாங்குளத்துல இருந்து இங்கால வந்து ஒன்று கேட்கல.
ம்
இப்ப நானும் தத்தானும் முன்னுக்கு வந்துட்டோம்.
ம்
அவங்க ரெண்டு பேரும் கபிலாசுக்கும் மதுசனுக்கும் அதுல தண்ணி போகுது. ஏன்னா அவங்களுக்கு கொஞ்சம் பயங்கர வேலை வந்துட்டா அந்த தண்ணி போத்தில் அவங்கள்ட்ட இல்லை. நாங்க அந்த ஒரு பாலம் மாதிரி ஒன்று ஒன்று இருக்குது மதவு மாதிரி, அதுல வச்சுட்டு இதை வந்து டீ பிளைண்ட் குடிச்சிட்டு அப்படியே போய் முடிச்சு நாங்கள் கடைசி நேரத்துல வந்து நாங்க இதுக்கால மாங்குளத்துக்கால வந்து மென்னார போனோம்.
ம் ம்
நாங்க இப்ப இதுல வந்து தான் தங்கினாங்க.
ம்
ரெண்டாவது கிட்ட தங்கினாங்க. இல்லை அதுங்களால
இல்லை அதான் அந்த நடப்பயணத்தில் நடந்த அனுபவங்களையும் இந்த வீடியோவில் சில கதையில காய்ச்சி கொண்டு போவோம். எங்களோட கபிலாச சொன்னீங்கன்னா சாரத்தோட வந்தவர், ஒரு பெப்சி போத்தலோடையும் வந்தவர். அவர் சொன்னார், அங்கோடத்துல போய் ரெண்டு அப்படியே வேண்டாம், தனக்கு இந்த புழப்பே வேண்டாம்னு விட்டுட்டு வந்த மாதிரி இருந்தெல்லாம் சொன்னது. ஆள் பின்னால் நிற்கிறேன், ஆளை காட்டுவோம். அப்படி போவோம். நிறைய ஆட்கள் வந்து நிற்கிறோம்.
அந்த நாங்கள் உங்க போனாங்களா இரண்டு முறை போனதுல கபிலா செய்த வேலையை கேட்டீங்கன்னு சொன்னா சிரிப்பீங்க. அவன் சொல்ல மாட்டான், நானும் சொல்லிடுவான்.
அப்படி என்ன
நான் தெரியல அவனோட சிரிப்பு இருப்பான். சிரிப்பு காட்டு டக்குனு நல்லா. என்ன செய்த கபிலா?
மணி கூட காட்டுறான் உடனே.
மணிக்கூடு காடையில இது என்ன கொஞ்சம் மறந்து போனது.
என்ன செய்த நீ சொல்லு.
என்ன செஞ்சடா?
நான் சொல்றத நான் சொல்றேன்னா ஓகே, இல்லாட்டி சத்தம் நான் இருக்கிறேன்.
எனக்கு வேண்டாமா?
அப்ப என்ன என்ன சாப்பிடுவோம்? எல்லாம் இருக்குதாம். ஜூஸ் இருக்குது, டீ இருக்குது, சூப் இருக்குது, பிரியாணி இருக்குது, கொத்து இருக்குது.
ம் பார்ப்போம்.
அப்ப என்ன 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 பார்ப்போம். அது முன்னாடி குளிக்கலாம். நீங்க குளிக்கல இல்லை டேட்டு ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முதலாவதாக என்ன செய்ய போகிறோம்னா, சாப்பிட்றதுக்கு முன்னால் இங்கே பக்கத்தில் ஒரு ஷாப்பிங் வீட்டுக்கு தேவையான சாமான், நீங்கள் இங்கே ட்ராவல் பண்ணுறீங்கன்னா ட்ராவல் பண்ணுறதுக்கு தேவையான சாமானும் இங்கே இருக்குது. ஸோ அந்த ஒரு சைட்டில் இருக்கிறத போய் பார்க்க போகிறோம். ரூம் எந்த வீடியோவில் பார்க்க மாட்டீங்க. ரூம் நாங்கள் கண்டினியூவாக ஒரு பிளாக் மாதிரி தமிழ் ப்ரோன்ற சேனலில் போட்டு கொண்டிருக்கோம் என்ன. ஸோ அந்த வீடியோவில் ரூம் ரிவ்யூ, ரூம் அப்படி இருக்குன்ற காட்ட போகிறோம். தெரியும் தானே?
Family super.
Family shop நேமில் இது நடந்து கொண்டிருக்கு. என்ன முன்னாலே சாக்லேட் தான் கிடக்குது. இல்லை அங்கே இருக்கிற சாக்லேட் எல்லாம் இடாப்பா. அது இங்கே பிராண்டு, இது அங்கே இருக்கோ.
இது இங்கത്തെ பிராண்டு. ஓ ஆனால் நல்ல இது இங்கத்தான் சூப்பர் ஜாமான். நாங்கள் நடக்கல தான் வாங்கி வாங்கி சாப்பிடுவோம்.
நீங்கள் இந்த சாக்லேட் சாக்லேட் தெரியல நீங்கள் என்ன?
அதுதான் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் ஊதியும். அது சாக்லேட் சாப்பிட்டு
ஆனால் நடந்து விடாமல் வேண்டிய அவங்க நடந்து விடாமல் வச்சது.
எழுதுனா அப்படி இது சாப்பிட்டு
இப்போ நீங்கள் வந்து முக்கியமாக ஒரு ட்ரபிள் பண்ணால் என்ன நடக்கும்னா, திடீரெண்டு ஒரு பல்லு ப்ரெஸ்ஸை விட்டுருவோம், டூ பேஸ்ட் விட்டுட்டு வருவோம், சவுக்காரம் விட்டுட்டு வருவோம்.
டூ பீஸ்
மோஸ்ட்லி நீங்கள் பார்த்து கொண்டு விட்டுட்டு வருவீங்க. ஸோ அப்படி விட்டுட்டு வந்தால் ஒன்றும் யோசிக்க தேவையில்லை. காது துடைக்கிறதுல இருந்து சின்ன பிள்ளைன்ற போஷில் இருந்து என்னென்ன எல்லாம் இருக்குன்னு இங்கே முழுத்தும் இருக்குது. அண்ணன் பேர் என்னென்ன?
என் பேர் ஸ்ரீ.
ஸ்ரீ. ஸ்ரீ, நீங்கள் எவ்வளோ நாளாக ஒர்க் பண்ணுறீங்க?
அதில் ஒரு ஓப்பன் பண்ணல இருந்து
ஓப்பன் பண்ணலேருந்து ஒர்க் பண்ணுறேன்.
இதா இல்லாட்டி அந்த கடையா?
ரெண்டும் ஒன்று தான்,
ரெண்டு ரெண்டும் ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான், ஒன்று தான்.
ரெண்டும் ஒன்று தான், எல்லாம் ஒன்று தான்.
அதுதான் இது இப்போ 6 மாதம் ஓப்பன் பண்ணி அது கனகாலம்.
அப்போ என்னென்ன சாமான் இப்போ ஒரு ட்ராவல் பண்ணி வரைக்கும் சில இதில் இருக்கிற சாமான் எல்லாம்
தேவையான எல்லா சாமானும் காஸ்மெட்டிக் ஐட்டம் இருக்குது, ஹவுஸ் ஹோல்ட் ஐட்டம் இருக்குது, மற்றது க்ரோசரி ஐட்டம் இருக்குது,
விட்டுட்டு போகிற எல்லாம் இருக்குது. இப்போ எங்கன்னா ப்ரெஸ் கொண்டு இல்லை, ஆனால் பழக்கிட்டு வந்துட்டோம்.
எல்லாம் இருக்குது. வெளிக்கிட்ட வந்துட்டு எல்லாம் இருக்குது.
உடுப்பு கொண்டு இல்லை, உடுப்பு கொண்டு வந்து பக்கத்தில் போடுறாரு தெரியல. இல்லை, அப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த சம்பு இருக்குது, சோப்பு இருக்குது. இந்த ஃபேவரட் சோப்பு இருக்கு பார்ப்போம். பப்பாயா
பப்பாயா மஞ்சள் கலர்ல இருக்கும்.
சந்துருஷ்ட்.
இந்த இதுல இருக்கு பப்பாயா. இந்த பப்பாயா போடு சோப்பு இல்லாட்டி.
அதுதான் இது இருந்தால் ஈஸி. இப்போ சோப்பை கொண்டு பிச்சு போட்டு தாக்கி வச்சு கொண்டு தெரியல தானே. அப்போ இதில் இது எல்லாமே இருக்குது. வேறு என்னென்ன சாமான் இருக்குண்ணா?
ஆடியோஸ் இருக்கு,
பொடி போஸ் அங்கே ஜூஸுகள், அதை விட லைக் வெங்காயம் கிடக்குற பையன் கிடக்குது. வெங்காயம் எல்லாம் வேண்டின மக்கள்.
ஓ எல்லாம் சனங்கள் வந்து
இங்கே நர்ராயாவும் இருக்குது.
ஆ
ஸ்போர்ட் நர்ராயா எல்லாம் இருக்குது.
ஸ்டேஷ்னரி ஐட்டம் இருக்கு, சின்ன பிள்ளை ஸ்கூல் பிள்ளைகள்.
இது ஒரு அந்த கால ஞாபகம் பெறும் தெரியுமா? அதை திறந்தா.
ஸ்போர்ட்னு சொன்னா இது கொஞ்சம்
ஆனால் நீங்கள் பாவிச்சீங்களே இது?
எக்ஸ்போர்ட் நாங்கள்
நான் புக்கெட்டு கொண்டு போயிருப்பேன்.
விலை ஓடுனா ஸ்போர்ட் அப்போ விலை ஓடணும்னு சொல்லி வாங்க குறைவு நாங்கள் வாங்க.
இது வாங்கி தராயினா.
ம்
ஆமாம், இது கிட்டச்சா இவ்வளோ ஒரு லக்கு தெரியும். அந்த காலத்தில் இந்த பெட்ரோலும் இந்த இதெல்லாம் கிட்டச்சா நாங்கள் பெரிய ஆக்கள். அப்போ என்ன உங்களோட உங்களை பக்கத்தில் இருக்கணும் அப்படி நினைச்சவங்க.
ஓ நடராஜ்
ஆனா ஆனா இதுகிட்ட கலரை மாத்தி போட்டாங்க. அதே மேடையில் நல்ல சோத்த கலர்ல வந்தது முதல்
ஆ
இருக்கு, அதுவும் இருக்கு, அதுவும் அதுவும் அந்த
இருக்கா? ஆ
நல்லா ஜோதிச்சு ஜோதிச்சு செய்திருக்கிறீங்க. ஏன்னா கத்திரிக்கோல்
பந்த மஞ்சள் பந்தங்கடை
இதெல்லாம் அந்த மற்ற பந்தானே நல்லா. நான் பெரிய கிரிக்கெட் பிளேயர், அவளை பார்த்துட்டுடா போட்டுறாங்க. விளையாட நினைஞ்சு பாருங்க, வந்து முடியல தெரிஞ்சிருக்கும்.
விசில் இருக்குது, பிளொக் இருக்குது, லொக் சூகேஸ் லொக்
சூட்கேஸில் எம்பலப் இருக்குது, எல்லாம் இருக்குது.
டிபெக்ஸ் இருக்குது, எல்லாம் இருக்கு.
ஸோ ஒன்றுமே இல்லையாண்டு இல்லை, முழு சாமானும் இருக்குது.
மீச கத்தி இருக்குது, மிச்சர் இருக்குது.
அந்த காலத்தில் வெள்ளையாக வேறு வெள்ளையாக வேணும்னு சொல்லி இந்த கிரீமத்தை வந்து இவ்வளோ பாடுபடுத்திடும்.
மிச்சர்
ஆனால் உண்மையிலேயே இது வெள்ளை ஆகும் தெரியுமா?
வெள்ளையாரம் இல்லையோ ஃப்ரெஷ்ஷாக வச்சிருக்கு. நோமில் நாங்கள் வெளியில் போனால் வெளியில போயிருக்க மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
அப்போ வேண்டி தான் வந்தேன் எனக்கு.
இங்கே மிச்சர் இருக்குது கடிக்க.
பில்லோட போடுவோம் நாங்கள், என்ன எங்களுக்கு தேவை இருக்குது தானே.
இல்லை போடுவோம். ம்
எனக்கு இந்த பூசை தாங்க, என்ன முகம் கழுவாமல் தெரியக்கூடாது முக்கியமாக.
இது என்ன பெரிய பெட்டியாக கிடக்கு? 50.
அது ப்ரொமோஷன் ஃப்ரீ ஒன்று வருது.
ஆ ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீயா? ஒன்று.
இல்லை நான் இப்போ ஒன்று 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 புரியுண்டா. நவரத்னா பார்த்தீங்களா? இதெல்லாம் ட்ராவல் கிட்டுங்க. நவரத்னா ட்ராவல் கிட். இப்போ சின்னன் இதை கணக்க பூசையில் தானே தலையில், அப்போ கொஞ்சம் சின்னன் அப்போ சொல்கிறது ட்ராவல் கிட் அப்படி இருக்குது.
இது ரெண்டும் ஒண்டா இல்லாட்டி
ஆ
ஃபேஸ் வாஷும்
ஃபேஸ் வாஷுமா?
ஃபேஸ் வாஷும் இருக்கா?
இதுக்கு ஃபேஸ் வாஷ் இருக்கும். இது இது எடுத்தான்னு சொன்னால் ஒன்று எடுத்தா ஒன்று ஃப்ரீயா?
அப்போ இதே வச்சு ஃபேஸ் வாஷ் காணும் தானே எங்களுக்கு. ஆ குங்குமம் மஞ்சள்.
ஓ விலை 790 ரூபா.
ஆ ஃப்ரெஷ் வச்சுக்கிறீ நீ?
ப்ரொமோஷனில் போகிறதா? ஆ ஃப்ரெஷ்ஷோ நாங்கள் கையால் தட்டி பழகினாங்கள். எங்களுக்கு பல்பொடி இருந்தாங்க.
அப்போ வெள்ளம் மினுக்கிறீ நீ?
நாங்கள் வீட்டை மினக்கிறது
எங்களுக்கு பட்படி போதும்.
எப்படி இருக்கு?
பல்பொடியும் இல்லை. இங்கே கிடந்தா வாங்க பல்பொடி.
அப்போ ஒரு டூத் பேஸ்ட் ஒன்று கட்டாயம் வேணும் மேடம்.
டூ பேஸ்ட் இருந்தா போதும்.
பற்பொடி இருந்தாலும் ஓகே.
அண்ணா வெட்பொடி இருக்குதோ?
வேறு என்ன வேணும்? இது கொண்டு தாச்சு முகம் கழுவுறது, இது கழுவுறது, உடம்பு கழுவு
இது ஓகே. உடம்பு சவுக்காரம் இருக்கு, இங்கே இருக்கு.
இருக்குன்னு. பேர்த்தேண்டா உடனே பலூன் வாங்கி போட்டு ஊதி உடனே அடிக்க வேண்டிய பலூன்.
வாங்கி போட்டு ஊதி உதைக்க வேண்டியதான்.
இந்தியாவில் பார்த்தீங்கன்னா கேர்ள்ஸுக்கு தேவையான முக்கியமான சாமான், ஸோ அது எல்லாம் இருக்குது. ஹீட்டர் இருக்குது, ஒரு வெக்கேஷன் அடுப்பு சட்டி வானை அப்படி நிறைய இருக்குது. எல்லாம் சொல்லி கொண்டுக்கிறேன், எல்லாமே இருக்குது.
இங்கே சாப்பாடு கோப்பை இருக்குது, இது செம்பு இருக்குது, செம்பு இருக்குது, சாப்பாடு கோப்பை இருக்குது.
ஒன்றும் இல்லைன்னு இல்லை. உடுப்பு துவைக்கிறனாலும் இருக்குது.
இந்த
தண்ணி கேஸ் என்ன வெளிநாடுகள் மாதிரி கிடக்கு.
ம்
இங்கே எப்படி விற்கிறது மாமலா தண்ணி கேஸ்?
இது இறக்கி ஸ்டாக் இன்னும் முள்ளுக்கு வைக்கல.
தண்ணி கேஸ்
பென்சில் பெட்டி இருக்குதோ?
பென்சில் இடியப்பம் இடியப்ப தட்டும் கிடக்கு.
அலி
வேணுமென்னா இடியப்பம் இடியப்பம் தட்டும் புளிஞ்சும் சமைச்சு போட்டு போகலாம், சாப்பிட்டுட்டும் போகலாம். சமைச்சும் தருவினம் என்னென்ன சமைச்சும் தருவினம். ஸோ முழு சாமானும் இருக்கு. என்ன எல்லாமே வச்சுக்கிறீங்க, இல்லைன்னு ஒன்றும் இல்லை.
இல்ல, அதாவது அந்த டிராவலுக்கு போய்க்குள்ள தேவையான சாமான் எல்லாமே இங்க இருக்கு.
ஆட்டோ போவோமே, ஆட்டோ எப்படி ஒன்று உடம்பு போக வலிக்கிட்டாங்க. இப்போ கமலா அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, அங்கே இருக்குது, சுற்றி சுற்றி அடிக்குது. நான் மயிலும் கண்டவொன்னே இப்படி தூக்கி பக்கத்துக்கு போடுவேன். சின்ன பக்கத்துனால தூக்கி போட இல்லாமல் கிடக்குது. ஸோ இந்த ஃபேவரட் ஜாமான் மயிலும் இருக்குது. அதை விட இன்னும் ஃபேவரட் ஜாமான் வீட்டை வேண்டி பொடி பொடி வைப்பினம் இல்லை. வீட்டை டின்ன அரைவாசி டின் காணா போயிரும்.
இது முந்தி அப்பு
இங்கே இடம் எனக்கு தெரியான்னு சொல்லி போட்டு போடுறேன். நீ அப்படி தானே செய்யறேனே,
மயில விரதம் வாங்கி வைக்க வேணாம், வாங்கி வச்சா இருக்காது, அதுதான் பிரச்சனை.
இருக்காது. அப்படி எல்லா உள்ளியும் இருக்குது, சுட்டு சாப்பிடலாம்.
கொப்பி தான் இருக்குது சின்னாக்களுக்கு. ஏ புள்ளி இருந்தா வெங்காயம் இருக்காது தான் அதுல.
இங்கே இருக்கு வெங்காயம், வெங்காயம் இருக்குது.
வெங்காயம் இருக்குது, நறுக்கு முறுக்கு கிழங்கு பொறி இருக்குது.
ஸோ நாங்கள் அதை விட நல்ல ஸ்வீட் ஐட்டம், அதை விட மண்.
உடம்பு வலி என்ன சொன்னா இங்க அதுக்கு தேவையான விக்ஸ் ஐட்டங்கள்
இது ஒரு நல்ல சாமானாடா தெரியுமா?
வேணும்.
இன்னும் அசல் சாமான். தண்ணி குடிச்சா போகிற லெவல்.
இது அந்த தண்ணிக்க ஓட்டோ தேத்தண்ணிக்க ஓட்டு.
இந்த குடிநீரும் நல்ல உங்களுக்கு அந்த ட்ராவல் பண்ண ஒரு இதாக அதை அவிச்சு குடிச்சிங்கன்னா போகிறத்தனமாக இருக்கும். இந்த ஐட்டம் எனக்கு முக்கியமான சாமான்.
ஒரு பிளான் பண்ணி செய்திருக்கேன்.
நாங்கள் இதுக்கு அப்புறம் என்ன செய்வோம்டா, போய் சாப்பாடு ட்ரை பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அந்த சாப்பாடு. ஏன்னா உங்களுக்கு என்னென்ன
ஆ வெளிநாட்டு சாக்லேட். எந்த நாட்டு சாக்லேட் என்ன?
இது அசல் சாமான் தெரியுமா?
லிண்டா.
இது வேற லெவல்.
ஆ லண்டன் லிண்டா.
இது எவ்வளோ வேணும் இந்த விலை?
4900 மாதிரி வரும்.
4900 மாதிரி வருமாம். ஆனால் இது சாப்பிட்டா அப்படி தான் இருக்கும். 4900 வெளிநாட்டிலேருந்து வராக்களுக்கு
பல்லிசி இருக்கு, பல்லிசி கிரிக்கெட்
அட வெளிநாட்டு இல்ல,
அங்கேருந்தே வந்திருக்கு போல. டிக்கெட் மயிலோ இருக்குது, அதான் மெயின் சாமான். ஓகேண்ணா, சந்திப்போம் நாங்கள் அடுத்த நல்லா நம்ம சுற்றுவோம். என்ன வர்றவங்களை வந்து கேட்பினம்மா.
ஒஃபர் போய்
ஐஸ்கிரீம் இருக்குது, சாஃப்ட் ட்ரிங்க்ஸ், ஜூஸ் ஐட்டங்கள் இருக்குது.
எல்லாம் A to Z இருக்கு, A to Z இருக்கு.
எல்லாம் இருக்குதானே.
ஆஃபரை பற்றி உங்களுக்கு கதைக்க வேணும். என்ன ஆஃபர்ண்டா, உங்களுக்கு ரெஸ்டாரண்ட்டில் நீங்கள் சாப்பிட்றீங்களா இருந்தால் இந்த மாதம் எத்தனாம் தேதி? 19ஆம் தேதி.
இப்ப 19ஆம் தேதின்னு சொன்னா இன்னும் ஒரு மாதத்துக்கு
அடுத்த மாதம் 19ஆம் தேதிக்குள்ள எங்களோட பேர் அற்புதம் தமிழ் ப்ரோஸ் ரெண்டு பேரில் எதனா ஒரு பேரை சொல்லி நீங்கள் வந்து ரூம் எடுத்தால் உங்களுக்கு
40% ஆஃபர், 25%.
சாப்பிட்டா 25%. எங்களோட பேரை சொல்லி நீங்கள் ரூம் எடுத்தால் 40%, சாப்பிட்டா 25% ஆஃப் கொடுக்கணுமாம். ஸோ நீங்கள் வாங்குகிற ப்ரைஸ்லேருந்து அந்த ஆஃப் உங்களுக்கு அந்த ஒரு மாதமும் இருக்குது. நீங்கள் வெளிநாட்டிலேருந்து நிறைய பேர் வர போகிறீங்க, வார நீங்கள் இங்கே தங்கலாம்.
வார 19ஆம் தேதி மட்டும்தான்.
அதான் மெயினாக சொல்கிறோம். ஒரு மாதத்துக்கு மட்டும் நாங்களுக்கு எங்களுக்காக வேண்டி ஸ்பெஷலாக உங்களுக்கு தரேன். உங்களுக்கு தெரியும், களி எஸ்டன் அற்புதம் சேனலில் ஒரு வீடியோ போட்டோம்டா எங்களுக்கு பேர்த்தோ இல்லையோ பாராக்களுக்கு ஒரு பேர்த் ஒன்று கொடுத்தே ஆவன். ஸோ அப்படி இதுலேயும் அந்த பேர்த் இருக்கு. நீங்கள் வந்து பேரை சொல்லி வெக்கப்படாமல் கேட்கலாம். முதலாளியோட கதைச்சிருக்கிறோம், அவர் சொல்லியிருக்கிறார் எல்லாருக்கும் கொடுக்குறாண்டு. ரீலோட்டும் போட்டு விடணுமா? பேர் சொல்லல.
ஃப்ரீ.
ஸ்ரீ.
ஸ்ரீ ஸ்ரீ
ஸ்ரீ நல்ல பேராக கிடக்கு. ஓகே ஸ்ரீ அண்ணா. ஏலக்காய் டீ தான் ஸ்பெஷலாக அந்த ட்ராவல் பண்ணுறாங்க. டீ டீ என்றால் லவ் இல்லை இருக்கு. நான் அப்படி எனக்கும் ஒரு லவ் இருக்குது டீ இல்லை. இப்போ அதான் டீ கொண்டு வந்து அந்த டேஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஒரு ஸ்பெஷல் டீ ஆகும். இதை ஒன்று
ஏலக்காய்.
இது இல்லை, பாதாம் டீ மாதிரி கிடக்கு.
அது என்ன இருக்கா? இது பாதாம், பாதாம் டீ மேல தாங்களே அது இருக்கா? அது இருக்கா? அதை தான் இருக்கணும் இருக்கு.
அது டீ என்ன? இதுதான் டீ என்ன? இது பாதாம் டீ.
குடிச்சுப்ப. பாதாம் டீல நார்மலா அந்த நல்ல பால் தன்மை உள்ள
அப்பா இது பார்த்தீங்கன்னா ஏலக்காய் டீ. ஸோ பாதாம் டேஸ்ட் வர்ற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு அந்த சிமாய் நல்ல ஒரு லைக் வாசத்தோட இருக்குது. இது ஒரு தரம் டீ, கட்டாயம் ட்ரை பண்ண வேண்டிய டீ.
இஞ்சி.
இஞ்சி டீ. இஞ்சி டீ எப்படி இருக்குன்னா அந்த தடிமன் இருக்குல்ல, தடிமனுக்கு அதோட சாப்பிட்டு ஒரு செமிவாடு அடையிறதுக்கு கடைசியாக குடிக்கலாம்.
ம்
நாங்கள் சாப்பிடும்போது குடிச்சு போட்டு போகிறோம். கட்டாயம் இந்த டீ ட்ரை பண்ணுங்க.
கண்டிப்பா.
இந்த டீ அதுக்கு பிறகு நாங்கள் சாப்பாடு அவங்களோட துவங்குறோம். பிளான் பண்ண வச்சிருந்தவன். ஆனால் இப்பயே நிறைய சாப்பாடு தானே. என்ன எத்தனை பேர்?
ம்
ஒரு 4 5 5 பேர் 6 பேர் 6 பேர் சாப்பிடலாம் போல.
ஒரு 8 பேர் சாப்பிடலாம்.
ஓ அப்படி ஒரு சாப்பாடு. இது ஒரு பெரிய கோம்போ. ஸோ இந்த சாப்பாடுக்கு உங்களுக்கு 25% ஆஃபர் இருக்குது. தமிழ் ப்ரோ அண்ட் அற்புதம் அண்ட் சொன்னி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதத்துக்கு ஆஃபர் தந்திருக்குன்னு சொல்லி வைக்கணும். இப்போ நான்
சரியா இன்றைக்கு 19ஆம் தேதின்னு சொன்னா நாளை அடுத்த மாதம் 19ஆம் தேதி மட்டும் என்ன, 5ஆம் மாதம் 19ஆம் தேதி மட்டும்.
19ஆம் தேதி இந்த கடையை மெயினாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஒரு டைமிங் அண்ட் இல்லை, 24 ஹவர் ஓப்பன் ஆகி இருக்குமா.
ஸோ 24 மணி நேரம் கடை. எங்க கூடுதலாக பார்த்தீங்கன்னு சொன்னா அந்த பஸ்ஸில் வந்து அடிப்பாங்க.
ம் ஓ இப்போ நான் அந்த டைம் ஒரு நல்ல ஒரு லக்கான டைம் வந்துட்டோம்.
குட்டி ஒரு க்ரௌடே வரும் டக்குன்னு, பெரிய க்ரௌட்.
அப்படி அந்த க்ரௌட் டவுன் ஆகிற டைமில் வந்து நிற்கும். இனிதான் அந்த க்ரௌடு வந்து குமியும் இதுக்குள்ள. ஸோ அதுக்கு முதல்ல நாங்கள் அந்த இடத்த விட்டு வலிக்கிட்டு வேணும் என்ன.
ஓ அப்ப எந்த கஷ்டம்.
நாங்கள் இப்போ சாப்பாடு எடுத்து ட்ரை பண்ணுவோம். என்ன முதல்ல இதுதான் நான் மெயினாக சொன்ன வரடா.
இது டொல்பின் கொத்து.
டொல்பின் கொத்தாம் ஒருக்கா கணக்கை போட்டு சாப்பிடுவோம் இல்லாத கொஞ்சம் கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க.
ம்
கையால் என்ன சாப்பிடுறது என்ன?
கையால் தானே சாப்பிட்ற டொல்பின் கொத்துண்டா. முதல் முதல்ல கேட்கல டொல்பினை போட்டு கொத்து யோசிப்பினோம்.
நானும் டொல்பின் போட்டு கொத்தேன். கொழம்புல போய் ஏமாந்து போனேன்.
ஆ
என்ன அதாவது பிச்சு போடுறது தான் டொல்பின் கொத்தான். எப்படி
பிச்சு போட்டு நல்ல என்ன சொல்றது, நல்ல களியா இருக்கும், தண்ணி தன்மையில இருக்கும். இந்த இதை பார்த்தாலே உங்களுக்கு பிள்ளைங்க நல்ல தக்காளி பழம் எல்லாம் போட்டு வெங்காயம் எல்லாம் போட்டு. ம் கொஞ்சம் புளித்தன்மையில இருக்குண்ணா.
தரமாக இருக்கடா தக்காளி பழத்துக்கு.
ம்
அது எப்படி என்ன அந்த பல்லுகள் கஷ்டமான ஆட்களுக்கு ரொட்டியை நல்ல குழம்புல போட்டு குழச்சி அடிச்சு சாப்பிட்ற மாதிரி.
ம்
சிக்கன்
சிக்கன் டொல்பின் சிக்கன் தான்.
நீங்கள் என்ன டைம் வந்தாலும் இந்த சாப்பாடை எடுக்கலாம்னு சொல்லிக்கணும். நல்ல டேஸ்ட்டாக தான் இருக்குது.
இதுக்கு நோட் பண்ணு, தயிர் போட்டு தயிர் எல்லாம் யூஸ் பண்ணுவீங்க
ஓ, தயிர் போட்டுருக்கு.
ம். கூடுதலாக அந்த கறி மிளகாய் சொல்லுங்க, கறி மிளகா வெங்காயம் தக்காளி பழம் போட்டு தான் செய்யணும்.
ம், இப்போ சொன்னா கிடையாது, நல்லா ஈஸியாக சொன்னா.
ஆ ஓ கொத்து கொத்து நல்ல கலர்ஃபுல்லாக இருக்கு, நல்ல வர்ணமயமாக இருக்குது. கொத்த முயற்சி செய்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லி.
பெரிய சிக்கன் பீஸ்கள் எல்லாம் கிடக்குறாப்பா.
இந்த வேற அந்த சிக்கன் பீஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி.
கொஞ்சம் கொஞ்சமாக போடு. ஏன்னா நாங்கள் இவ்வளோ சாப்பிட இல்லை, அது 20 ரூபா போயிட்டு.
மிளகாய் பாருங்க, மிளகாய் கடிச்சு சாப்பிட ஆசையாக தான் கிடக்குது. இப்போ வந்து உரைக்கும்
என்ன
நீட்டாக இருக்கு. என்ன
நல்ல ஒரு கிரேவி அடிக்க போகிற கிரேவி வருது. எனக்கு அது பிடிச்சிருக்கு. டொல்பின் கொத்து.
கொத்து நரமுரண்டு கிடக்கு. என்ன இது?
அது இது நான் நினைக்கிறேன் ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதாண்டா இது.
ம் ரெண்டு பேரும் கூடிய சாப்பாடு
ம்,
இது. இது ஒரு ஆள் சாப்பிடலாம். ஆனால் இதுக்கும் பீஸை பார்த்தா ரெண்டு பேரும் சாப்பிடக்கூடிய மாதிரி தான் இருக்கு.
அந்த பெரிய உரைப்பண்டு இல்லாமல் ஒரு அளவான இதோட பதத்தோட நிறைய மரக்கறிகள் போட்டும்.
ம்
இப்போ மரக்கறி என்ன சொல்லுங்க, லீக்ஸு, வெங்காயம், முட்டை நிறைய போட்டிருக்குது, மிளகாய் போட்டிருக்குது, கேரட் போட்டிருக்குது, அப்படி கணக்க சாமான் போட்டுருக்காங்க.
ம்
இது சாப்பிட திருப்பி தோணுது என்ன?
ஓ கூடுதலாக உங்களுக்கு தெரியும், சாப்பாடு ரிவ்யூ லேசில் பண்ண மாட்டேன் நான்.
ம்,
என்ன முதல் பண்ணி அனுபவப்பட்டிருக்கேன்.
இப்போ சாப்பாடுன்ற இப்படித்தானே எல்லா நாளும் இப்படி ஒரே மாதிரி இருக்கும்னு நினைக்கக்கூடாது.
இங்கே ம்
இப்போ சாப்பாடுன்றது ஒரு நாளைக்கு ஒவ்வொரு ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு நம்மளாம் என்னதை சாப்பிட்டாலும் பிடிக்கும்.
மற்றது என்ன ஒரு விஷயம், நாங்கள் இங்கே கணக்கு சாப்பிட்டு இருக்கோம். அந்த அனுபவத்தில் நான் சொல்றேன். இப்போ நாங்கள் கிரேவி கட்டினாங்க, கிரேவி வந்திருக்குது இங்கே.
இங்கே இந்த சாமான் நல்ல திக்காக்கடை.
ம் இந்த
என்னன்னா நீங்க 24 மணி நேரமும் இதே மாதிரி சாப்பாடு நீங்க சாப்பிட்டு இருக்கலாம்.
ம்
விடிய 9 மணி வந்து கொஞ்சம் சாப்பிடலாம். அம்மனா ஓ இருக்கு, எல்லா நேரமும் இருக்கு.
9 மணிக்கா சொன்னவரா?
எல்லா நேரமும் எல்லா சாப்பாடும் இருக்க மாட்டோம். அதை விட வெஜிடபிள்ஸ்காரர் இருக்கு, வெஜிடபிள் இருக்கு, எல்லா சாப்பாடுமே இருக்கு.
இப்போ நான் காட்டுறது 100ல் 10 வித சாப்பாடு எனக்கு.
நூடுல்ஸ். ஓ, மெனுவில் நான் காட்டுறேன் உங்களுக்கு. மெனுவில் இருக்கிற சாப்பாடை பார்த்தீங்கன்னா தெரியும். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு.
கறி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை இந்த கருவாப்பட்டியல் எல்லாம் போட்டு.
சரி வர்றோம்.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன், இங்கே நான் கணக்கு தரம் சாப்பிட்டு இருக்கேன். அந்த அனுபவத்தை வச்சு தான் நான் சொல்றேன். ஒரு தரம் சாப்பிட்டு சொன்னா நாளைக்கு டேஸ்ட் மாறலாம்.
இல்லை
என்ன?
இல்லை, இப்போ சாப்பாடு நீங்கள் லைக் ஏன்னா தெரியும், நான் கனகடையில் சாப்பிட்றேன் இல்லை. சாப்பாடுன்ற ஒரு விஷயம் டேஸ்ட்டாக கொடுத்தா மட்டும்தான் சாப்பிட வேணும். நம்ம தொடர்ந்து கொடுத்து கொண்டு இருக்கணும்.
ம்
இது நல்லா இருக்கும். அந்த டொல்பின் கொத்துலாம் கரெக்டாக ட்ரை பண்ணி பாருங்க. டொல்பின் கொத்து சில ஒவ்வொரு சில பேருக்கு பிடிக்கும், சில பேர் பிடிக்காம இருக்கும். அதே மாதிரி ஒரு லைட்டான புளிப்போட உங்களோட அந்த ஒரு டேஸ்டி நிறைய டேஸ்ட்டை கொண்டு வந்து கொடுக்குது.
ம்
என்ன
இது எப்படி இருக்கு தரங்க அவன்
அது தனியாக சாப்பிடலாம்.
பரோட்டாவோட வெறும் ரைஸ் சொல்லுவான்.
அந்த அது இப்போ கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்போ நானும் பார்த்து ஒன்று கடுப்பாடு பேண்ட் படுக்கிறாய்.
பிரியாணியா?
ஓ, பிரியாணி, சிக்கன் பிரியாணி ரைத்தாவோட வந்துட்டு சாம இந்த கருவாப்பட்டை வேற வேறங்க.
சிக்கன் லெக்கும் போடணுமோ?
ஆ, என்ன பிரச்சனை சொன்னா இந்த மாதிரி இந்த ஃபுட் ரிவ்யூ எடுக்கல, இந்த கேமராமேன் வாயை மட்டும் இழுத்து கொண்டு கிடக்கும்.
ஆ ஆ இப்போ அவனை நாங்கள் முதலே சாப்பிட விட்டுட்டு சாப்பிடணும்னு யோசிச்சாங்க. இன்னும் அந்த வடிவக்கட்டு போடும் சாப்பிட்றதால.
ம்.
அதெல்லாம் நாங்கள் அவனை சாப்பிட விட முட்டை வேணுமா?
முட்டை பையன் பாதிய.
நாங்கள் பார்த்தீங்களா கேமராமேனுக்கும் அந்த முட்டையை நாங்கள் மூண்டா பிரிக்கிறோம்.
டேஸ்ட் பிரியாணி டேஸ்ட் அப்படியே இருக்கு. கொஞ்சம் சொட்டு எண்ணெய் அப்புறம் சேனலாக இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ ம்.
என்ன
இல்லை, இது வந்து அந்த ஸ்டைல் பிரியாணியும் ட்ரை வந்திருக்கு. ஆனால் இது ஸ்ரீலங்கன் ஸ்டைல் பிரியாணி.
இல்லை, பிரியாணி உண்மைக்கு அந்த டேஸ்ட் அப்படியே இருக்குது. கொஞ்சம் எண்ணெய் குறைக்கணும்னு நான் நினைக்கிறேன் உண்மைக்கு.
இது டயட் இருக்கிற என்ன ஒரு
இல்லை, டயட் இல்லை, சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு எனக்கு என்ன அந்த கையில் ஒட்டி கொண்டு இருக்க ஒரு மாதிரி கிடையாது, மற்றபடி ஒன்றும் இல்லை.
ஆ ஆ.
டேஸ்ட் அப்படி இருக்கு டேஸ்ட்.
எனக்கு என்ன சாப்பிட டேஸ்டாக இருக்கிறாலும் நான் பிரச்சனை இல்லை.
என்ன சொல்லுவாங்க உனக்கு இன்னும் சாப்பிட்டா டேஸ்டா இருக்கா?
ம் ம்
நீ அங்கிருந்து வந்திருக்கிற ஸ்ரீலங்கா சாப்பாடு அவ்வளோ அதுக்கு டேஸ்டா இருக்கும் தெரியும் தானே உனக்கு?
நல்ல கராம்பு போட்டு தான் நான் ரைஸ் கொஞ்சம் இதாக இருக்கும்.
ம்
இப்படித்தானே இந்த ரைஸ் பிரியாணியடா அவிச்சு அந்த பட்டிகள் அப்படியே இருக்க வேணும்.
ம்
சுட சுட கிளி கிளி கொடுத்தா தான் அந்த பிரியாணின்ற ஒரு டேஸ்ட் வந்து வரும்.
ம் ம்
ஆனால் இது இந்த ரெடி பண்ணி வைக்கிறது தானே, அப்போ இது டிஃப்ரெண்ட் டேஸ்ட்டாக தான் இருக்கும்.
ம்.
ரைஸ் தான் ட்ரை பண்ணுவோம். கொத்தும் குழம்பும் போட்டு சாப்பிட்ருக்கோம். அடுத்த ரைஸ் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். வந்து ட்ரை பண்ணுங்க. ஒரு ட்ராவல் பண்ண ஒரு நல்ல ஒரு ஸ்பாட் ஃபேமிலியாக வந்து சாப்பிட்றதுக்கு. வேறு என்ன சொல்கிறதுக்கு இருக்குது, எல்லாமே ஓகே. ரூமும் இருக்குது. ஸோ ரூமுக்கும் 40% தரணுமா, சாப்பாடுக்கு 25% தாரன்னு சொல்லியிருக்கிறோம். ரைஸையும் ட்ரை பண்ணுவோம். ஃப்ரைட் ரைஸ் பார்க்கவே தெரியுது, நல்லா தான் இருக்கும். அப்படி ஃப்ரைட் ரைஸுக்கு அந்த சம்பல் போடுவோம் அவங்க.
இது ஃப்ரைட் ரைஸ் ஒரு 10-15 வருஷத்துக்குள்ள தானே வந்து ஃபேமஸ் ஆனது. என்ன அதுக்கு முன்னாடி ஸ்ரீலங்காலே இல்லையே.
ஃப்ரைட் ரைஸா நல்லா தானே ஃப்ரைடு ரைஸ்.
ஆ.
அது என்ன தெரியாது, ஸ்ரீலங்காவில் எங்கே ஃப்ரைட் ரைஸ் சாப்பிட்டாலும் டேஸ்ட்டாக தான் கிடக்கு.
ம்.
ஏன் அப்படி?
என்ன பிரச்சனை இல்லை, நீ அங்கே பொரிச்சு வச்சு வச்சு எல்லாத்தையும் சாப்பிட்டு சாப்பிட்டு எல்லாம் கூட அப்படியா போட்டு
கடையிலையும் அப்படி தான்டா.
சாப்பிட்டா கொத்து இதுக்கு கொடுக்கலாம்.
குழம்புக்கு பஸ் கொடுக்குறான் தான். டொல்பின் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு, எல்லாருக்கும் பிடிக்குமான்னு சொன்னால் தெரியாது.
நம்ம
கொத்து எல்லாரும் பிடிக்கும், ரைஸ் ஃப்ரைட் ரைஸ் பிடிக்கும். டொல்பின் கொத்து உங்களுக்கு பிடிக்குமான்னு நினைக்கிறேன். எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு.
புளிப்புத்தன்மை இருக்குதானே, நல்லா இருக்கு, எங்களுக்கு நல்லா இருக்கு.
புளிப்பு நல்ல மேடம். ஒரு பிரியாணிக்கு சிக்கன் இப்படி நிறைய சாப்பாடு இருக்குது, நிறைய இது மெனு இருக்குது.
சாப்பிடல, அதான் பிரச்சனை. என்ன?
எங்களுக்கு தெரியும் தானே, இப்போ நாங்கள் தனி ஒரு ஆள் நிறைய சாப்பிட இல்லாது.